அவருடைய பண்பாடு களத்திலே, அவருடைய மொழியா மொழி ஆக்க களத்திலே, மொழிகள் மொழிதல் என்று சொல்கிறார்களே, அந்த மொழி என்ன, லாங்குவேஜ் என்பது என்ன, ஒரு கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்று சொல்கிறார்கள், ஒரு வாகனம். அந்த மொழி எனும் வாகனத்தை பற்றி அதை முன்னிட்ட ஒரு இனம், அந்த இனம் தமிழினம். இவர் இவர்கள் சொல்வது எப்படி என்றால், அந்த சொல்லிலிருந்து தமிழ் பிறந்தது என்று சொல்வதே முழுமையான மோசடித்தனமான கண்டுபிடிப்பாகும். அதை அவர் சொல்கிறார், திராவிடம் என்ற தமிழ் வந்தது, திராவிடம் என்ற மொழி குடும்பத்திலிருந்து மற்ற மொழிகள் எல்லாம் அடுத்தடுத்து வந்தன என்று சொல்லும் பொழுது ஐயா அவர்கள் சொல்ல அந்த நூலிலே பார்க்கும் பொழுது இந்தோ ஆரிய குடும்பம், இந்தோ இந்த ஐரோப்பிய குடும்பங்கள், இந்தோ குரோக்கிய கிரேக்க குடும்பங்கள், இந்தோ ஆசிய குடும்பங்கள் என்று பழைய மொழி குடும்பங்களை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அப்படி இவர் சொல்லும் பொழுது போப் Caldwell என்ன சொல்லியிருக்கிறார்? ஆராய்ச்சி, அது ஆராய்ச்சிக்குள்ளது. திராவிடம் என்ற சொல்லில் பழைய வடிவம் மிகுந்த பழையப்பட்டதாகும். திறமிடம் என்று திரிந்து திற திருமிடமாகி, நிறைய நூல்களிலே பார்த்தால் பழைய காலத்திலே திறமிழர்கள் என்று குறிக்கப்பட்டிருக்கிறார்கள் வரலாற்றிலே திறமிழர்கள். அப்புறம் திறமிளம், திறமிளம் என்ற ப திறமிளத்தை குறியீட்டு சொல்லாக சுட்டு சொல்லாக சொல்லி அதை ஒட்டி வாழ்ந்தவர்கள்லாம் திறமிழர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதை திராவிடம் என்ற ஒரு குறிப்பிட்ட பகுதியை சுட்டு சொல்லாக சொல்லி அதிலே வாழ்ந்தவர்களெல்லாம் திராவிடர்கள் என்று கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி எங்கும் அந்த காலத்திலே நடைபெற்றதாக வரலாற்று குறிப்பு கூட கிடையாது. அந்த சாதாரணமாக எல்லா இடத்திலும் இப்போ திருவிடம் பாண்டியனை பற்றி கூட ஒரு கடல் வந்து அவன் காலை அலம்பிவிட்டு செல்கிற கூட திருவிடம் என்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த அமைவிடம் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள், பண்பாட்டு மக்கள், மொழியை பேசிக் கொண்டிருக்கின்ற மக்கள், அவர்களுக்குரிய நாகரிகத்தை கையாண்டு கொண்டிருக்கின்ற மக்கள், அவர்களுக்குரிய போர்கள், அவர்களுடைய மனமுறைகள், அவருடைய உறவின் முறைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே ஐவகை நிலங்களாக பிரிந்து அவர்கள் ஐந்தொழிலாற்றி அருமையான ஒரு வாழ்க்கை, பழந்தமிழ் நாகரிகத்தை வாழ்க்கை ஒட்டி நடந்திருக்கிறார் என்றால் சங்க இலக்கிய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்போது கூட திராவிடம் என்ற பெயர் அங்கே வந்து தோன்றி இருக்காது. இதை என்ன சொல்கிறான் என்றால், அடுத்த முதல் வழக்காறு வழக்காக சிறப்பித்து நிகண்டுகளில், தமிழ் நிகண்டுகளில் கூட தமிழ் நிகண்டுகளில் கூட திராவிடம் என்ற சொல் கையாளப்படவில்லை. தமிழ் திருவிடம் திருவிடம் என்ற சொல் கையாளப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது ஒரே ஒருவர் திரமிடம், அதை அறிஞர் ஒருத்தர், அது கூட வெளிநாட்டு அறிஞர் தான், அறிஞர் கெர்ன் என்பவர் திரமிடம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தை இருந்து கொண்டிருந்தது சொல் என்று. அடுத்ததாக அந்த ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணிலே சாரநாதர் என்பவர் தாரநாதர் என்பவர் எழுதுகிறார். அதில் என்ன சொல்றார்? இந்தியாவின் புத்த மத வளர்ச்சியில் தீபத்தியர்கள் பங்கு என்று சொல்லும் பொழுது திரமிழர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்படியே அது வடநாட்டினுடைய மொழியிலே வரும் பொழுது அந்த மகாவம்சத்தினுடைய பாலி மொழியிலே அவர்கள் அப்பொழுதுதான் தமிழிகா தமிழோகா என்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையும் தமிழம் தமிழம் என்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது ஒரு ஒருமைப்பாடு தெரிகிறதே தவிர திராவிடம் என்ற இதற்கும் அதிலிருந்து தமிழம் வந்தது என்ற ஒரு இதற்கும் ஒரு எங்கேயோ ஒரு மலைக்கும் மடுக்கும் உள்ள ஒரு வேற்றுமையை Caldwell அவர்கள் பிடித்து கொண்டு திராவிட மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பத்திலிருந்து தமிழ் தோன்றியது. அவர் சொன்னது போல எனக்கு முன்னே பேசிய தோழர் சொன்னார், அதை செம்மொழி உயர்தனி செம்மொழி என்று சொன்னவர் அதை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர அதற்கு மாறுபாடாக யாரையோ திருப்திப்படுத்தவோ அந்த காலகட்டத்தில் என்ன அரசியல், இங்கே அரசியல் இருப்பது போல அன்றைய காலகட்ட நூற்றாண்டில் பல அரசியல் இருந்தது. அதனால் அந்த காலகட்டத்திலே பார்க்கும்போது பெங்கால் வங்காள பிரிவினை இருந்திருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலே இந்த இந்திய சுதந்திர போர் என்று வரலாற்றில் இந்திய முதல் சுதந்திர போர் என்று சொல்கிறான். முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறிலே வேலூர் சிப்பாய் கழகம் தான் இதனுடைய ஒத்திகை. இந்த ஒத்திகை செய்தியை வரலாற்று பக்கங்களிலே மறைத்துவிட்டு வடநாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் எது முதல் இந்திய சுதந்திர போர் என்று சொல்கிறான் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. தோழர் சொல்லியது போல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு காலகட்டத்தை பார்க்க வேண்டும். இந்தியா முழுவிலே இருக்கின்ற அரசியல் சூழல், ஏகாதிபத்தியத்தினுடைய அடிமைதனங்கள், ஆள்பட்டு கிடக்கின்ற மக்கள், அவர்களை எப்படி வென்றெடுப்பது என்று பார்க்கும் பொழுது சாவகமாக மிகவும் மிகவும் சலுகையாகவும் சாதகையாகவும் எப்படி அவர்களை அந்த மாயையிலே சிக்க வைப்பது என்பதை கையாண்டு மத பிரச்சாரம் செய்ய வந்தவர்கள் எல்லாமே ஒரு கட்டத்திலே அவர் சொல்ல உள்வாங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள். மதத்தை எப்படியாவது எந்த வழியிலாவது நுழைத்து விடலாம் என்று என்னைக்கு தெரிந்த வரையிலே. இப்போ சாதாரணமாக ஒரு சர்ச்சிலே ஒரு பாதிரியார்களிடம் ஒருவன் அங்கே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு தோழன் வேலை செய்திருந்தான் என்றால் அவன் வீட்டிலே அவனுக்கு இவருக்கு பாதிரியார் சாப்பிடுகின்ற இடத்தெல்லாம் அவர் சாப்பிட்டு வந்து பழத்தை சாப்பிட்டால் குழந்தை பழம் என்பது பழங்கள் என்பதும் இயற்கையாக சாப்பிடும்போது அந்த நிறத்தை கொடுக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த குழந்தை கொஞ்சம் சற்று வண்ணமாக பிறந்து விட்டால் துரை மாதிரி இருக்கிறான் பாரியா, துரை கணக்கா, உடனே அவன் பெயர் துரைசாமி என்று வைத்து விடுவான். ஏன்னா அவர் ராபர்ட்டு மைக்கேல் கிட்ட சர்ச்சில் வேலை செய்கிறார், பாதிரியார் கிட்ட தோ சாமி சாமி தான் ஏதோ சாமின்னு வச்சுட்டாங்க எங்கள் வீட்டில் பேர், என்னடா அவன் குழந்தை துரை மாதிரி இருக்கிறான், துரைசாமி.
இப்படிதான் அவர்கள் மாறிவிட்டார்கள். அப்படி மாயையிலே சிக்கி மக்கள் மயக்க நிலையிலே இருக்கும்போது இப்படி சில இந்த பிழைகள், கருத்து பிழைகள் களத்திலே அங்கே உளவாடின. அதை பிடித்து கொண்டு இங்கே மந்தேரிகளும் வடுகர்களும் அரசியல் வணிகம் செய்ய வேண்டும் என்பதற்காக, ஆண்டாண்டு காலமாக தமிழர்களை அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக, நல்ல பெயர் இருக்கும், அருமையான தமிழ் பெயரை வைத்திருப்பான். ஆனால் வீட்டிலே லோப்பிலே எவரும் எவரும் உண்டாதீன்வான். சமையலறையிலும் படுக்கறையிலும் மட்டும் தெலுங்கு பேசிக்கொண்டு இப்பொழுது சண்முகநாதன் என்று ஒருத்தன் சொல்லிக் கொண்டிருப்பான். நாம் எல்லாம் ஐயோ சண்முகம் முருகன் கடவுளாச்சே, அவருடைய பேர் வச்சிருக்காரே என்று அவன் உள்ளே பார்த்தால் தெலுங்குநாதனாக இருப்பான். இதையெல்லாம் கவனிக்காமல் நாம் நம்மை நாமே தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலே இந்த அருமையான ஒரு வரலாற்று ஒரு கருத்தரங்கத்தை இந்த மக்கள் மாநாட்டு கட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பது மிகவும் சால சிறந்ததாகும். இந்த இதே போன்ற இந்த திருமலர்கள் என்ற வார்த்தை, இந்த திராவிடர்கள் என்ற வார்த்தை மலையாள புராணங்களில் கூட கிடையாது. மலையாள புராணங்களில் கூட கிடையாது. மலையாள புராணமே மலையாளனுடைய அது அகராதியே சமீப காலமாக எழுத்தச்சன் என்பவனால் உருவாக்கப்பட்டது இந்த அகராதியே. அப்போது கூட அந்த திராவிடம் என்ற வார்த்தை, ஏனென்றால் ஐயா அவர்கள் எழுதிய நூலிலே பார்த்தோம் என்றால் கலப்பு, சமஸ்கிருத கலப்பு என்று சொல்லும் பொழுது தெலுங்கு உள்வாங்கிக் கொண்டிருக்கிறது, அதே போல மலையாளம் உருவாங்கி கொண்டிருக்கிறது. அதாவது விகிதாச்சார முறைப்படி எவை எவை அதிகமாக உள்வாங்கிக் கொண்டிருக்கிறதோ சமஸ்கிருதத்தை, அவைகள் தமிழுக்கு எதிராக தான் வரலாற்று ரீதியாக சரித்திர ரீதியாக களத்திலே அணிவகுத்து எதிரிகளாக வடுகர்களாக நிற்பார்கள். அது உறுதிப்பாடு. அப்படி பார்க்கும் பொழுது இங்கே கூட பதினாறு பதினெட்டாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளிலே பாரதியாருடைய முன் முன் கட்டுரைகளை எல்லாம் பார்த்தால் மணிப்பிரவாள நடை என்று சொல்லுவான். அதை சமஸ்கிருத சொல்லாக்கம் அதிகமாக கலந்திருக்கும். காலப்போக்கிலே ஒரு அருமையான தமிழ் செம்மாந்த நடையை தமிழ் இலக்கிய உலகத்திற்கும் தமிழ் நம்முடைய தமிழர்களுக்கு இடையே உருவாக்கிய பெருமை தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்கள் உரைநடை முதலிலே அருமையான தமிழாக உருவாகி அதை முழுமையாக தொடர்ச்சியாக அதன் தொடர்ச்சியாக டாக்டர் மூவா அவர்கள் அதை தொண்டு தொட்டு எடுத்துக்கொண்டு போனார். ஆனால் இடையிலே கூட பாரதியாரை நம்ம சொன்னோம் என்றால் காங்கிரஸ் இயக்கத்தை சேர்ந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூட கட்டுரைகளும் எழுதுவார்கள். அப்புறம் என்ன சொல்லுவான், குவாலிஃபிகேஷனுக்கு அப்படியே யோக்கியாதம்சம் எழுதுவான், யோக்கியாம்சம் என்று எழுதுவான். இப்பொழுது சாதாரணமாக பாரதியார் நடத்திய பத்திரிகையில் பார்த்தால் கூட அவன் கொச்சலோபரின்னு போடுவான், பொருளடக்கத்திற்கு கொச்சலோபரின்னு போடுவான். அப்போ சமஸ்கிருதத்தினுடைய விளையாட்டு, சமஸ்கிருதத்தினுடைய உள்நுழைவு தமிழிலும் மணிப்பிரவாள நடை என்று சொல்வது போல பதினெட்டாம் நூற்றாண்டிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் பாதி பகுதியிலும் பாரதியார் வழியாகவே கூட நடந்தது.
அதை எப்படி பாரதிதாசன் அப்படியே மாற்றினார்கள், திருவிக்கா மாற்றினார், அதை ஒட்டி எல்லோரும் மாற்றி வருகிறார்கள். அந்த நேரத்திலே கதை வசனம் எழுதி மக்களை திசை திருப்பி போய் கொண்டிருந்த இந்த திரைப்பட வசனகர்த்தார்கள் அரசியலில் நுழைந்து திராவிடத்தை பிடித்துக் கொண்டார்கள். அந்த திராவிட கொடையை இன்றைக்கு சொல்வார்கள், முன்னூறு ஆண்டுகளாக மக்களின் பேர பிரசித்தி பெற்ற மான்மார்க் கொடை என்பது போல இந்த இவ்வளோ காலம் பதினேழாம் நூற்றாண்டு இப்போது போப் Caldwell பிராண்ட் அந்த திராவிட கொடை, அந்த கொடைக்கீழ் தான் இன்றைக்கு வருகின்ற எதிரிகளும் அந்த வடுகர்களும் வந்தேரிகளும் கூட அவர்கள் துவக்குகின்ற கட்சிகளுக்கு கூட சின்ன அமைப்புகளுக்கு கூட அந்த திராவிட என்ற வார்த்தையை அவன் போட்டு, எங்களை பொறுத்தவரை தமிழ் இனமான களத்திலே இருப்பவர்கள், இனமீட்சி களத்திலே இருப்பவர்களுக்கு திராவிட என்ற வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்வது கெட்ட வார்த்தை போல எங்களுக்கு தெரிகிறது. உடம்பெல்லாம் எங்களுக்கு நெளிச்சல் ஏற்படுகிறது, கம்பளி புழுக்கள் உடம்பெல்லாம் ஊறுவது போல இருக்கிறது திராவிட என்ற வார்த்தை. அந்த கெட்ட வார்த்தையை தொடர்ந்து ஒருவர் அறிக்கை விட்டிருக்கிறார், திராவிடத்து இயக்கத்துக்கு எதிராக சில தமிழ் இன குழுக்கள் புறப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் அவருடைய பின்புலம் அப்படி, அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய அரசியலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவர்கள் ஒன்று தமிழ் தேசிய இயக்கத்தை இவர்கள் வசை பாடுவார்கள், இல்லை என்றால் வரிப்புலிகளை பற்றி புகழ் பாடுவார்கள். இருபத்தைந்து ஆண்டுகளாக பட்ஜெட் போட்டே கட்சி நடத்தி வந்தவர்கள். பட்ஜெட் போடுவதற்கு இப்ப புலிகளும் இல்லை, ஆள்களும் இல்லை. இப்போது தேசிய கூட்டு இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் நடுவிலே மிகவும் கருத்தை நம் வன்மையாக கருத்தை கருத்தியல் ரீதியாக நம் களத்தில் இருக்கிறோம் என்ற அந்த கருத்தியலை பொறுக்க முடியாமலே சில கூட்டங்கள் இங்கே புறப்பட்டிருக்கின்றன என்று சொல்லுகிறார். சிறு கூட்டம் சிறு பொறி பெரிய காட்டையும் பற்ற வைக்கக்கூடியது. இன்றைக்கு பற்ற வைத்திருக்கிறார் இந்த கருத்தங்கத்தின் மூலம் மக்கள் மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் சக்திவேல் அவர்கள். இப்போது சாதாரணமாக நான் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறோம், பாலின தமிழோ என்று பாலியிலே சொல்லியிருக்கிறார். தமிழோ அந்த வார்த்தை பாலி மொழியிலே வந்திருக்கிறது. ஏன் ஒருமைப்பாடு இருக்கிறது? இப்படி சொல்லிவிட்டு போகலாம், நீ சொல்லாமல் திராவிட என்றதிலிருந்து தமிழ் பிறந்தது, தமிழ் வந்தது, வளர்ந்தது, அதை ஒட்டி மற்ற மொழிகளெல்லாம் வளர்ந்தது என்று சொன்னது எப்பேற்பட்ட அருமையான அப்பட்டமான அது. ஆங்கிலேயம் வந்து எது ஒன்று எழுதினாலும் நம்ம என்ன சொல்லுவோம், வெள்ளத்தோல் போட்டு நிற்கிறவன் உன் பொய் பேச மாட்டான், வெள்ளையா இருக்கிறவன் பொய் பேச மாட்டான். நம் அங்கேருந்து இவ்வளோ தூரம் போத்து நம்ம நாட்டுக்கு வந்துட்டு இந்த பொய் பேசுவாராயா அவரு? அதுவும் அவர் பாதிரியார் இயேசுக்கு பிரச்சாரம் பண்ணுகிறாரு, நம்மால் வெள்ளத்தோல் போட்டு பொய் பேச மாட்டான்னு சொன்னதுனால வந்த வேணை இன்னைக்கு அந்த நம்ம திராவிடன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து அதை சொல்லிக்கிட்டே இவங்க வந்து நம்மளை அடிமைகளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த சாதாரணமாக கூட பார்த்தீங்கன்னா இந்த வாவும் மாவும் மகரமும் வகரமும் மாறும். வடமொழி சொல்ல பார்த்தீங்கன்னா தமாங் ஷான் பேர் வடமொழியில். வடமொழியில் ஒரு சொல்லு தமாங் ஷானா காக்கா, காக்கைக்கு பேர். அதே சில இடத்துல வடமாட்டு மாநிலங்களில் தவா தவாங் ஷான் வருது, வா மகரம் வகரமாக இருக்கிறது. அதே போல இங்கே அந்த திராவிடம் வந்து அந்த அந்த திருவிடம் வந்து திரமிழம் திரவிடம் என்பது திரிவு ஆகி தமிழிலிருந்து வந்த வேர்ச்சொல்லை திருவியாய்தான் இங்கே திராவிடம் என்று வந்திருக்கிறதே தவிர இது வடமொழி சொல் அல்ல. சேரர் சோழர் பாண்டியர் என்பதும் வடமொழி சொல் என்று சொன்னவர் நாளைக்கு இதையும் வடமொழி சொல்லுன்னு சொல்லிட்டாதான் அப்போ திராவிடம் என்பது தமிழ் அங்கிருந்து வந்திருக்குது, வடமொழி சொல்லு திராவிடத்திலிருந்து சொன்னா அப்போ அங்கே திராவிடம் என்ற நாட்டில் இருக்கிறவன் எல்லாம் சேரர் சோழர் பாண்டியர் எல்லாம் வடமொழியாளன் மாதிரி சொல்லிட்டு எத்தனை எவ்வளோ மோசடித்தனமான நுட்பமான ஒரு மாயை பாருங்க, தந்திரதா தந்திரமான ஒரு மோசடி வித்தை. இதை இப்போதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நாம் இப்போ பெரிய இப்போ கோப்பர்னிக்கஸ் மாதிரி கண்டுபிடிச்சிருக்கோம். திடீர்னு எல்லாம் தட்டையாக இருக்குதுன்னு சொன்னால் உருளையாக சொன்னால் எல்லாரையும் கல் எடுத்து அடித்தான். இப்போ நம்மளை Caldwell பற்றி சொன்ன உடனே எல்லாரும் அப்படியே அவன் தனித்தனியாக கரு நம்மளை விட அதிகமாக கருத்தரங்கு நடத்த போகிறான். நம்ம இப்போ ஒன்று தான் நடத்தணும், அவன் பாரு பத்து நடத்துவான் பாருங்க இப்போ. ஏன்னா Caldwell கொடை அவனுக்கு தேவை, Caldwell பிராண்டு கொடை அவனுக்கு தேவை. அந்த கொடை அந்த பிராண்டு கொடை இருக்கிறத நம்ம சொல்கிறோம், அது பழைய கொடைப்பா, அந்த க கம்பெனிக்காரெல்லாம் வந்து சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டான். நாம் தமிழ் இன கொடையை பிடித்தாக வேண்டும் என்று சொல்லி தமிழ் இன உணர்வை மான உணர்வை இந்த களத்திலே விதைக்கின்ற, கருத்து களத்திலே விதைக்கின்ற படை வீரர்களாக, கருத்தியல் படை வீரர்களாக இவன் சொல்றான். சிலையை பற்றி அடக்கற்றணும் இப்போ சொல்றான். நீல் நீல் துவர சிலையை கூட தான் எடுத்தான். அந்த நேரத்தில் ராஜாஜி இருந்தார். அதே போல தான் எப்போ எந்த சிலையும் எடுக்கலாம். கடந்த காலங்களில் பத்தாண்டுகளை கண்ணகி மாறி மாறி டிரான்ஸ்போர் ஆனார். அந்த அம்மா கேட்கல, எனக்கு மதுரைக்கு மாற்று, மியூசியத்துக்கு மாற்று, என்னை சென்னைக்கு மாற்றுன்னு அந்த அம்மா டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷனே போடலை. ஆனால் அரசியல் கூத்தாடிகளால் கண்ணகி என்ற ஒரு குறியீட்டு சின்னம் அவலத்துக்கு ஆளாகி, அதே போல இன்றைக்கு வரலாற்று ரீதியாக அவல குறியீடாக இருக்கின்ற அந்த Caldwell என்ற அந்த மனிதனுடைய தனிப்பட்ட முறையிலே எங்களுக்கு Caldwell உண்மையிலே வெறுப்பும் இல்லை, ஆனால் விருப்பும் இல்லை இந்த கருத்தரங்கத்திற்கு பிறகு. அதனால் எதிர்காலத்திலே Caldwell எப்படி இந்த திராவிட மாயைக்கு ஒரு கருத்தோட்டத்தை, ஒரு கருக்கை, கருவை சொல்லுவாங்க, ஒரு கருவிலே உயிர்தான் என்று சொல்வார். அந்த கருவிலே திராவிட என்ற வார்த்தை சொல்லாக்கத்தை உருவாக்கிவிட்டு இவர்களுக்கெல்லாம் கருக்கொள்ள வைத்தானே திராவிட கட்சிகளை, வடுகர்களை, வந்தேரிகளை களத்திலே இறக்கிவிட்டிருக்கிறானே, அதற்கு மூல முதல் மூலஸ்தானம் சொல்லுவான்ல, மூல முதல்வன் Caldwell. அந்த கால்டுவெல்லை அவருடைய கருத்தியலை எதிர்க்க வேண்டிய கடமை நம்மளுடைய தமிழ் தேசத்தினுடைய தமிழ் இனமானத்தினுடைய ஒரு ஒரு போக்க போக்கில் போகும் பொழுது போராட்ட களத்திலே இதுவும் ஒரு வகையான ஒரு அத்தியாயம் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மக்கள் மாநாட்டு கட்சிக்கு நான் மீண்டும் என்னுடைய நன்றியினை வணக்கத்தையும் சொல்லி அமைகிறேன். வணக்கம்.